ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், நம்ம பேச்சு எல்லோரும் கேட்கணும், நம்ம நம்ம ஆசைப்பட்டதை நிறைவேறணும். அதேமாரி எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அளவில்லாத ஆசை இருக்கும், அளவான ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் அது கூட நடக்கலைங்கும் போது நான் ரொம்ப சின்னதாக தான் ஆசைப்பட்றேன், அது கூட நடக்கலையே, காரிய சித்தி தடை. இல்லை நான் வந்து ஒரு விஷயத்தை கேட்க போகிறேம்மாங்க, அப்போ இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் கேட்கும் போது அது நடக்காது, நீ என்ன தான் செஞ்சாலும். இதை தான் நம்ம நோட் பண்ணி நோட் பண்ணி நம்ம நமக்குள்ளேயே நம்ம செதுக்கணும். இந்த இல்லைங்கிற வார்த்தையை அவ்வளோ சீக்கிரத்தில் பழகிட்டிங்கன்னா போகவே முடியாது. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் ஃப்ரெண்டுக்கிட்ட, இங்கே பாருங்களேன், நீங்கள் வந்து இல்லைன்னு சொல்கிறீங்க பாருங்களேன், ஆமாம் இல்லை ஆமாம் இல்லைம்பாங்க கடைசியில். அவங்க ரொம்ப முக்கியம். இந்த லெமனுக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு, ஏலக்காய்க்கு மகா சக்தி உண்டு. ரெண்டையும் கையோடு எடுத்துகிட்டு போகிறேங்க. நைட்டே வச்சிடணும் தலையிலே. ஏதாவது முக்கியமான இது டெய்லி வச்சுட்டு போகணுமா அப்படிலாம் கேட்க வேணாம். ஏதாவது ரொம்ப முக்கியமான காலகட்டத்தில் நீங்கள் டெய்லி ஒரு ஏலக்காவை சாப்பிட்டு போயிட்டு பாருங்களேன். சாப்பிட்டுட்டு போய் ஒருத்தவங்கள்ட்ட பேசி பாருங்கள், அந்த வார்த்தைக்கு மிகப்பெரிய வசீகரம் இருக்கும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், நம்ம பேச்சு எல்லோரும் கேட்கணும், நம்ம நம்ம ஆசைப்பட்டதை நிறைவேறணும். அதேமாரி எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அளவில்லாத ஆசை இருக்கும், அளவான ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் அது கூட நடக்கலைங்கும் போது நான் ரொம்ப சின்னதாக தான் ஆசைப்பட்றேன், அது கூட நடக்கலையே, காரிய சித்தி தடை. ஏதோ ஒரு மடை நம்மளை இடிச்சுக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா மனிதர்களுடைய தாக்கம். இது நமக்கு முன்னாடி ஒரு ஸ்க்ரீன் மாதிரி இருக்கும், பிளாக் ஸ்க்ரீன் மாதிரி. முன்னே போனால் கடிக்கும், பின்ன போனால் உதைக்கும்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளஸ் மைனஸ் டைனமோக்குள்ளே இருக்கணும், அது பாசிட்டிவாக இருக்கணும். ஸோ அப்போது அந்த காலத்துலேருந்தே இந்த காலத்து வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஹெர்பல் கனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு முக்கியமான ஒரு பழம் என்னன்னா நமக்கு எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு, அதை தான் ஒரு சயின்டிஃபிக்கலாகவும் சொல்லலாம், உள்ள சிட்ரிக் இருக்குது, என்ன வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் மிகப்பெரிய மகா மருத்துவம் ராஜகனி அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்ன? கனியிலே ராஜகனினா எலுமிச்சம்பழம்னா பல நோய் தீர்க்கும், பல பிரச்சனைகளை தீர்க்கும், பல நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே பயன்படும். ஆக இந்த கனியை வைத்து நம் சொல்வாக்கு செல்வாக்கு நம்ம நினச்சதை நடக்க வைக்கிறதுக்கு நம்ம சொல்கிறத கேட்கணும். மற்றவங்க நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம கத்தி கதறுவோம், ஆனால் நம்ம சட்டை கூட செய்ய மாட்டாங்க. ஏன்னா நம்ம வாக்கு நம்ம சொல்கிறத அவங்க காதிலே ஏறாது. ஏன்னா அது பாசிட்டிவ் கிடையாது, மைனஸ் அப்படியே வந்து பவுன்ஸ் ஆகி போயிடும். அப்போ ஈர்ப்புக்கான ஒரு விஷயம் நம்ம சொல்கிறத எல்லோரும் கேட்கணும், காது கொடுத்து ஐயோ அவர் ஏதோ சொல்கிறாரு நம்ம கேட்போம், இல்லை அவர் சொல்கிறத நம்ம வந்து செஞ்சு பார்ப்போம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காரணம் என்னென்னா நமக்கு இருக்கக்கூடிய ஈர்ப்புத்தன்மை புவி ஈர்ப்புத்தன்மையோடு எர்த்தோடு சேரணும். வம் வம் அப்படின்னு சொல்லக்கூடிய வானம் தெய்வத்துக்குள்ளார நம்ம வரணும், அதான் விஷயம். அதுக்கு தான் ஏலக்காய் ப்ளஸ் லெமன் பயன்படுத்தி நம்ம என்ன செய்யலாம், என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பயன்படுத்தலாம்னா நம்ம சொல்வாக்கு செல்வாக்கு நம்ம நினைக்கிறது நம்ம சொல்கிறத கேட்கணும், அவ்வளோதான் விஷயம். இதில் எத்தனை பேர் லைஃப்பில் அடங்கியிருக்கு தெரியுங்களா? எத்தனை விஷயங்கள், எத்தனை பிஸ்னஸ், எத்தனை விஷயங்கள் இதில் அடங்கியிருக்குன்னா நிறைய.
ஸோ அப்போது என்ன சார், சிட்ரிக்கோட சிட்ரிக்குங்கிறது மிகப்பெரிய ஒரு current wave, electro magnetic field மாதிரி வச்சுக்கோங்களேன். இதை வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரே ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு துணியில் எடுத்துகிட்டு உங்கள் தலை, நீங்கள் நைட்டு படுக்கிறீங்க இல்லையா, படுத்து தூங்கும் போது நீங்கள் அடுத்த நாள் எங்கேயும் முக்கியமாக வேலைக்கு போகலாம், இல்லை வந்து பிளான் பண்ணியிருக்கலாம் இல்லையா, ஏதோ ஒன்று நடக்கணும் இல்லையா, அதை வந்து அதை தாட் நீங்கள் சொன்னாலும் சரியாட்டினாலும் அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்ட்லேருந்து அதை பிக் பண்ணிக்குவோம். நம்ம என்ன அலைகளோடு அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த சிட்ரிக், அதாவது லெமன் கலர் வந்து பாஸ் ஆகிடும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ். நம்ம வந்து இது நடக்கணும், இது பாசிட்டிவாக இருக்கணும், நாளைக்கு நம்ம போகிற காரியம் வெற்றி அடைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களோட தாட் இருக்கும் இல்லையா. நைட்டு விடிஞ்ச உடனே நீங்கள் போகணும், காலையில் இது செய்யணும் இது செய்யணும்னு வச்சுருப்பீங்க இல்லையா, அதுதான் அந்த ஏலக்காய்ங்கிறது சர சூப்பரான ஒரு விஷயம். அதே மாதிரி தான் உங்களுக்கு லெமன், ஒரு ஒரு மூணு ஏலக்காய் ப்ளஸ் ஒரு இதில் ஒரு லெமனில் கட்டி நீ ப தலைவாணி கடியிலலாம் தூங்கணும் அவசியம் இல்லை, பக்கத்துலேயே வச்சாலே போதும். ஸோ உங்களுடைய எண்ண அலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக அழகாக அதுலேருந்து பாஸ் ஆகி அது பாசிட்டிவ் ஆகிடும். ஓகேங்களா? அடுத்த நாள் காலைல போகும்போது அதை கையோடு எடுத்துகிட்டு போங்க, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறீங்க, ஒரு பேங்க் லோனுக்கு போகிறீங்க, இல்லைனா முக்கியமான ஒரு ஃபினான்ஷியல் விஷயமா போகிறீங்க, இல்லைனா ஏதாவது ஒரு பொண்ணு பார்க்க போவீங்க, அது சக்ஸஸ் ஆகணும் இல்லையா. நைட்டு ஃபுல்லாக உங்கள் தலைமாட்டில் இருக்கட்டும், அதை நீ காலையில் வரும்போது ஒரு உங்களோட பையோடு எடுத்துகிட்டு போங்க கூட, அவ்வளோதான். இதுதான் காரிய சித்தியை தரும், காரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு சூப்பரான பரிகாரம். இதுக்கு பிஹைண்ட் நிறைய பெரிய சயின்ஸிக்கல் ப்ராசஸ்கள் இருக்குது, சயின்டிஃபிக்கல் ப்ராசஸ். அதெல்லாம் நம்ம வந்து உட்காந்து டயக்ராம் பண்ணி பார்த்தோம்னா இப்படிலாம் உண்டா, இப்படிலாம் வந்து ஒரு ஒரு ஆன்மீகத்துக்குள்ளேயும் ஒரு சயின்டிக்குள்ளேயும் இருக்கா. அதான் விஞ்ஞானம் இல்லாத மெய்ஞானம் இல்லை, மெய்ஞானம் இல்லாத விஞ்ஞானம் கிடையாது. கடவுள் தான் சயின்ஸ், சயின்ஸ் தான் கடவுள். நம்ம ரெண்டு தான் பேரை தான் மாற்றி சொல்கிறோம். திருச்சிக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம எந்த ட்ராக்கில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோமா, ஃப்ளைட்டில் போகிறோமா, சைக்கிளில் போகிறோமா, நடந்து போகிறோமா, இதெல்லாம் வந்து நம்ம போகிற ரூட். போய் சேர இடம் ஒன்லி ஆல்மைட்டி. அதான் கேலக்ஸி, அண்டவெளி ரகசியம். அதான் நம்ம மூளை. மூளையோடு அந்த பிக் பாஸோடு நம்ம சில விஷயத்தை கடத்தி கொண்டு போகிறோம் பார்த்தீங்களா, நம்மளுடைய எண்ணத்தை பாசிட்டிவாக. ஏன்னா நம்ம அடிப்பட்டு அடிப்பட்டு மைனஸ் தான் உள்ளுக்குள்ளேயே இருக்கும். நிறைய பேர் ஃபோனில் பேசும்போது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பேசும்போதே இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா ஆரம்பிப்பாங்க, ஃபஸ்ட்லேயே இல்லைன்றவாங்க. இப்போ இல்லைன்னு ஆரம்பத்துலேயே உங்கள் மைண்ட்லேயே இருக்கும் பொழுது அப்போ எப்படி இருக்கும்? நல்லா பேசல பேச சொல்லு, நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா உங்கள் அனிச்சையாகவே வந்திருக்கும். அதுமாதிரி தான் ஒருத்தவங்களுக்கு நான் சொல்கிறேன், இதுமாரி பேசும்போதே அவங்க சொல் பாருங்களேன், நீங்கள் நடுவில் பேசும்போதே இல்லைன்னு ஆரம்பிக்கிறீங்க, இல்லை ஜி அப்படிம்பாங்க, இல்லை செந்தில் சார் அப்படிம்பாங்க, இல்லைன்னா இல்லை மாயன் சார்பாங்க. இந்த இல்லைன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இதை அனிச்சையாக அவங்கள்ட்ட சொல்லி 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 மைண்டுக்குள்ளே என்ன இருக்குது, மைனஸ் இல்லைன்னு ஆரம்பிக்கிறாங்க. நல்லா நோட் பண்ணிங்கன்னா நல்லா தெரியும். நம்ம நம்மளே சொல்லுவோம் சில சமயத்துலலாம், இல்லை நான் வந்து ஒரு விஷயத்தை கேட்க போகிறேம்பாங்க. அப்போ இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் கேட்கும் போது அது நடக்காது, நீ என்ன தான் செஞ்சாலும். இதை தான் நம்ம நோட் பண்ணி நோட் பண்ணி நம்ம நமக்குள்ளேயே நம்ம செதுக்கணும். இந்த இல்லைங்கிற வார்த்தையை அவ்வளோ சீக்கிரத்தில் பழகிட்டிங்கன்னா போகவே முடியாது. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் ஃப்ரெண்டுக்கிட்ட, இங்கே பாருங்களேன் நீங்கள் வந்து இல்லைன்னு சொல்கிறீங்க பாருங்களேன், ஆமாம் இல்லை, ஆமாம் இல்லைம்பாங்க கடைசியில், ஆமாம் இல்லை இல்லை நான் சொல்கிறேன் அப்படிம்பாங்க திருப்பியும். அது உள்ளுக்குள்ளேயே பதிஞ்ச ஒரு விஷயம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இல்லைங்கிற இல்லைங்கிற விஷயத்தை நம்ம கொண்டு போகணும். அழகாக கலைவாணர் சொல்லியிருக்காரு அந்த காலத்தில், மதுரம் சொல்லுவாங்க. அங்கேருந்து வந்து இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயத்தான் நான் திருப்பி சொல்கிறேன். அவங்க மதுரம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கலைவாணர்கிட்ட, இதுமாரி எல்லாமே வந்து இல்லை, சர்க்கரை இல்லை, இது அரிசி இல்லை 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 இல்லைன்னு சொல்லிகிட்டே வருவாங்க. கூப்பிட்டு வச்சு அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாதும்மா, என்னங்க இது இல்லைன்னா இல்லைன்னு தானே சொல்லணும், அதை எப்படி நம்ம சொல்கிறதுமா, இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கரை டப்பா எடுத்துருவான்னு சொல்லுவார். அதை எடுத்துகிட்டு வந்துட்டு சர்க்கரை டப்பாவில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பார் அப்படி காமிச்சிட்டு உள்ளே ஒன்றும் இருக்காது, சர்க்கரை டப்பா காலியாக இருக்கிறது, அரிசி டப்பா காலியாக இருக்கிறது. இந்த காலியாகன்னு சொல்லிட்டு இருக்கிறதுன்னு முடிக்கிறார் பார்த்தீங்களா, இருக்குது, அங்கே உண்மை இல்லை, ஆனால் காலியாக இருக்கிறது, சர்க்கரை காலியாக இருக்கிறதுன்னு ஒன்று ஒன்றா சொல்லுவார். பருப்பு டப்பா காலியாக இருக்கிறது, பொடி டப்பா காலியாக இருக்கிறது அப்படின்னு இந்த இழு இருக்கிறது இருக்கிறதுன்னு சொல்ல சொல்ல எல்லாமே இருக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதனால தான் நம்ம பேசும்போதே நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த லாக்கை உடைச்சிடணும், நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மைனஸை தூக்கிடணும். அதுக்கப்புறம் எல்லாமே பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? ஸோ அதனால தான் இந்த பதிவு எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். சரிங்களா? அதனால தான் நம்ம போகக்கூடிய விஷயங்கள் நம்ம எடுத்துகிட்டு போகும்போது ஏலக்காய் ரொம்ப ரொம்ப சூப்பர். அதே ஏலக்காவை நீங்கள் ஒன்று இப்போ அதுலேருந்து எடுக்க தேவையில்ல, தனியாக ஒரு ஏலக்காவை நீங்கள் போகும்போது ஒரு ஏலக்காய் போட்டு ஒரு முடிச்சோடு வச்சுருக்கீங்களா, லெமன் ஏலக்காய் தனியாக பேக்கில் போட்டுக்கோங்க. ஒரு ஏலக்காவை நீங்கள் மென்று சாப்பிட்டுட்டு போட்டு பாருங்களேன், நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை நம்ம சொல்கிறத கேட்கணும் இல்லையா, அந்த இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கேட்பாங்க, அந்த வார்த்தை வசியத்தை கொடுக்கும், உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஆறாவை பெருக்கும், இப்படி பல விஷயம் இருக்குது. அதனால தான் போயிட்டு வந்துட்டு அந்த லெமன் என்ன பண்ணுறது, அழகாக நம்ம பத்திரமா வச்சுருந்தா அது காஞ்சி போனோடனே எடுத்து கால் படாத இடத்துல தூக்கி போட்டாலே போதும். இந்த சாக்கடையிலையோ இல்லை எதுவுமே போட்டக்கூடாது, ஏன்னா நம்ம எண்ணெய் அதுலேயும் இருக்கும் காஞ்சி போனாலும். அதனால தான் கா நம்ம வந்து க புதர்கள் காடு பக்கத்தில் போட்டாலே போதுமான விஷயந்தான். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த லெமனுக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு, ஏலக்காய்க்கு மகா சக்தி உண்டு. ரெண்டையும் கையோடு எடுத்துகிட்டு போகிறேங்க. நைட்டே வச்சிடணும் தலையிலே. ஏதாவது முக்கியமான இது டெய்லி வச்சுட்டு போகணுமா அப்படிலாம் கேட்க வேணாம். ஏதாவது ரொம்ப முக்கியமான காலகட்டத்தில் நீங்கள் டெய்லி ஒரு ஏலக்காவை சாப்பிட்டு போயிட்டு பாருங்களேன். சாப்பிட்டுட்டு போய் ஒருத்தவங்கள்ட்ட பேசி பாருங்கள், அந்த வார்த்தைக்கு மிகப்பெரிய வசீகரம் இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் குறி சொல்கிறவங்களாக இருக்கட்டும், நம்ம ஒரு தர்பாரில் போய் பேசுகிறவங்களா இருக்கட்டும், ஏலக்காய் இல்லாமல் அவங்க போனதாகவே இருக்காது. வேட்டியில் ஏலக்காய் மடிச்சிருப்பாங்க, எடுத்து அப்பப்போ மென்னுட்டே இருப்பாங்க. காரணம் வசீகரம், அட்ராக்ஷன், ஈர்ப்பு. இதுதான் ஒரு மனிதன் வெற்றி அடைவதற்கு மிக முக்கியமான காரணம். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.